எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அக்டோபர் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை Germany நாட்டிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். பிரான்சில் அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெற்ற போராட்டத்தில் 1,95,000 பேர் கலந்து கொண்டதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. 6 லட்சம் பேர் கலந்து கொண்டதாக CGT தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது. பிரான்சில் அக்டோபர் 2ஆம் தேதி ஈஃபில் கோபுரம் மூடப்பட்டிருந்தது. அக்டோபர் 2ஆம் தேதி வியாழக்கிழமை பிரான்சில் நடைபெற்ற போராட்டத்தின் பொழுது நாடு முழுவதும் 76,000 காவல்துறையினர், ஜொண்டாமினர் பணிக்கு அமர்த்தப்பட்டார்கள். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னோ தலைமையில் அமைச்சரவை குழுவை சனிக்கிழமை அறிவிக்க உள்ளார். பிரான்சின் Les Républicains தலைவர் புரூனோ ருத்தையோ புதிய அமைச்சரவையில் அங்கம் பெறுவது சந்தேகமாக உள்ளது. ரஷ்ய கப்பல் கேப்டனை France கடற்படை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. பிரான்சில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் வர்த்தக நிலையங்களை ஆரம்பிக்கப் போகின்றீர்களா? உங்களுக்கோர் உதவும் கரம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எல்லா விதமான உணவுப் பொருட்கள் யாவும் மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்து உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துங்கள். உங்கள் வர்த்தகத்தை வளப்படுத்திக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். எங்கள் அப்புக்குட்டிக்கு அகவை 83. வானொலி என்றால் இந்த குரல் தேவை, நாடகம் என்றால் இந்த குரல் தேவை. இது மாத்திரமல்ல, அரங்க நிகழ்ச்சிகள் என்றால் இந்த குரல் தேவை. ஆவரங்கால் ஆறுமுகத்தின் பேரன் அப்புக்குட்டி என்று சொன்னதுமே அரங்கம் அதிரும் வகையில் சிறுப்பொலி எழும். இதனை தாயக மண்ணில் மாத்திரமல்ல, புலம்பெயர்ந்த தேசங்களிலும் நாங்கள் நேரடியாக கண்டும் கேட்டும் அனுபவித்திருக்கின்றோம். எல்லோரையும் ஒரே நேரத்தில் மகிழ்ச்சிப்படுத்துவது என்பது இலகுவானது அல்ல. அது அப்புக்குட்டி டி ராஜகோபால் அவர்களுக்கு கைவந்த கலை. பேசுவதன் மூலமும் பாடுவதன் மூலமும் தனது அபிமானத்துக்குரிய கலாரசிகர்களை எப்பொழுதும் மகிழ்விக்கும் உயர்வான கலைஞர் அப்புக்குட்டி டி ராஜகோபால் அவர்கள் என்று 83வது அகவையை மிக இனிமையாக மகிழ்வாக கொண்டாடுகின்றார். அவர் அருகிலே கலைஞர்கள் எல்லாம் கூடியிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் எம் தமிழ் ஊடகம் வழியாக நாமும் எமது இனிமையான பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை எங்கள் அப்புக்குட்டி அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அப்புக்குட்டி டி ராஜகோபால் அவர்களே.
அப்புக்குட்டி டி ராஜகோபால் அவர்களை இவர்களை பற்றி இனி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாதபடிக்கு அவர்கள் உங்கள் மத்தியில் குடியிருந்து விட்டார்கள். தொடர்ச்சியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு வருகை தந்து அவர்கள் ஆண்டாண்டு தோன்றும் உங்களை மகிழ்விக்க வேண்டும் என்பது எனது ஆசை. அந்த ஆசைக்கு ஊட்ட மாத்திரையாக அவர் பாணியிலே சொல்வதாக இருந்தால் உங்கள் கரகோஷம் தான் தேவை.
France குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ அக்டோபர் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று Germany நாட்டிற்கு பயணித்துள்ளார். பேர்லின் சுவர் இடிப்பு நினைவு நாள் வைபவத்தில் கலந்து கொள்வதற்காக மேக்ரோ அங்கு சென்றுள்ளார். கிழக்கு மேற்கு Germany யை பிரித்து கட்டப்பட்டிருந்த பேர்லின் சுவர் 35 ஆண்டுகள் கிழக்கு மேற்கு ஜெர்மனியர்களை பிரித்து வைத்திருந்தது. சோவியத் ஒன்றியத்தின் தலைவராக விளங்கிய கொபோச்சோவின் பதவிக்காலத்தின் பொழுது 1989ஆம் ஆண்டு பேர்லின் சுவர் இடிக்கப்பட்டது. பேர்லின் சுவர் இடிப்பின் 35வது ஆண்டு நினைவு வைபவத்தில் கலந்து கொள்வதற்காகவே மேக்ரோ Germany க்கு சென்றுள்ளார்.
Germany சாபுருக்கன் நகரத்தில் இந்த நினைவேந்தல் நடைபெறுகிறது. Germany யில் பேர்லின் சுவர் இடிப்பு Germany யின் ஒற்றுமைக்கான நாள் என விடுமுறை நாளாக இருக்கின்றது. France Germany பாதுகாப்பு ஒத்துழைப்பு மற்றும் ஐரோப்பிய பாதுகாப்பு திட்டங்கள் குறித்து Germany சான்சலர் மேர்சுடன் ஆலோசனை நடத்துகிறார் மேக்ரோ. இந்த விஜயத்தின் பொழுது ஐரோப்பிய பாதுகாப்பு தொழில்நுட்ப ஒத்துழைப்பு மற்றும் ரஷ்யாவின் ஆபத்தான நடவடிக்கைகள் குறித்தும் பேசப்பட்டது. மேலும் Germany மற்றும் France இடையே உள்ள தொழில்நுட்ப மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்தும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. பிரான்சில் அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெற்ற மாபெரும் போராட்டத்தில் குறைந்தபட்சம் 1,95,000 பேர் வீதிகளில் இறங்கி அரசின் வரவு செலவு திட்ட வெட்டுக்களை எதிர்த்து குரல் கொடுத்தனர் என பிரான்சின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பல நகரங்களில் நடைபெற்ற இந்த போராட்டங்களில் இவ்வளவு பேர் கலந்து கொண்டனர். ஆனால் இடதுசாரி தொழிற்சங்கமான CGT தனது கணக்கெடுப்பில் 6 லட்சம் பேர் வரை கலந்து கொண்டதாக தெரிவித்திருக்கிறது. பிரான்சின் 8 பெரிய தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து சமூக நீதி கோரி நாடளாவிய ஒரு நாள் வேலை நிறுத்தத்தையும் போராட்டத்தையும் ஏற்பாடு செய்திருந்தன. அரசின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட வெட்டுக்கள், சமூக நல திட்டங்கள் மற்றும் பொதுப்பணிகளில் ஏற்படும் பாதிப்புகளை எதிர்த்து இந்த போராட்டம் நடைபெற்றது. பிரான்சின் பல முக்கிய நகரங்களில், குறிப்பாக Paris, Marseille, Lyon, Toulouse, Nantes போன்ற இடங்களில் பெரும் திரளான மக்கள் இந்த போராட்டங்களில் ஈடுபட்டார்கள். தொழிலாளர்கள், மாணவர்கள், ஓய்வூதியர்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவினரும் போராட்டத்தில் பங்கேற்றனர். பொருளாதார நெருக்கடி, வேலைவாய்ப்பு இழப்புகள், சமூக நல திட்டங்களில் வெட்டுக்கள் போன்றவை போராட்டக்காரர்களின் முக்கிய கோரிக்கைகளாக அமைந்திருந்தன. France அரசு வரவு செலவு திட்ட வெட்டுக்கள் அவசியமானவை என்றும் பொருளாதார நிலைமையை மேம்படுத்துவதற்காக இந்த வெட்டுக்கள் தேவை என்றும் வலியுறுத்தி வருகிறது. ஆனால் தொழிற்சங்க பிரதிநிதிகளும் மற்றைய பொதுமக்களும் இந்த வெட்டுக்கள் சமூக நீதியை பாதிக்கும் என்று எதிர்த்து வருகின்றனர். போராட்டம் அமைதியாக நடந்தேறியது என்றாலும் சில இடங்களில் போக்குவரத்து மற்றும் பொது போக்குவரத்து சேவைகள் பாதிப்படைந்தன. பல பாடசாலைகள் மற்றும் பொதுத்துறைகள் மூடப்பட்டிருந்தன. இந்த போராட்டம் பிரான்சில் தொடர்ந்து நடைபெறும் சமூக நீதி போராட்டங்களின் ஒரு பகுதியாகும். எதிர்காலத்தில் மேலும் போராட்டங்கள் நடைபெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். 1290 யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, 160 Avenue Paul Vaillant Couturier, La Courneuve.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. பிரான்சில் நடைபெற்ற போராட்டத்தில் 6 லட்சம் பேர் கலந்து கொண்டார்கள். Paris நகரத்தில் 24,000 பேர் கலந்து கொண்டதாக Paris காவல்துறை தெரிவித்துள்ளது. பிரான்சில் நடைபெற்ற இரண்டாவது நாள் போராட்டத்தில் சிஜேதே ஒன்றியம் 6 லட்சம் பேர் கலந்து கொண்டதாக அறிவித்திருக்கிறது. இந்த போராட்டம் நாட்டின் பல பகுதிகளிலும் நடைபெற்றது. இந்த போராட்டங்கள் செப்டம்பர் 10, செப்டம்பர் 18 மற்றும் அக்டோபர் 2 ஆகிய தேதிகளில் நடைபெற்றன. இதில் 2 மில்லியனுக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டதாக சிஜேதே ஒன்றியம் அறிவித்துள்ளது. இது சமூக செயல்பாட்டின் வரலாற்று அளவில் மீள்வு என ஒன்றியம் விவரித்துள்ளது. இந்த போராட்டங்கள் பிரான்சில் சமீப காலமாக ஏற்பட்டுள்ள சமூக பொருளாதார மாற்றங்களுக்கு எதிரான எதிர்ப்புகளை பிரதிபலித்துள்ளன. பிரான்சில் அக்டோபர் 2ஆம் தேதி ஈஃபில் கோபுரம் மூடப்பட்டிருந்தது. ஆனால் போக்குவரத்து சேவைகள் பெரும்பாலும் பாதிக்கப்படவில்லை. பிரான்சின் போக்குவரத்து அமைச்சகம் இதனை தெரிவித்திருக்கிறது. தேசிய அளவிலான வேலை நிறுத்தத்தின் போதும் அதிவேக TGV ரயில்கள், ஏராத்தேபி நெட்வொர்க், Paris நகர போக்குவரத்து அமைப்பு சாதாரணமாக இயங்கின. ஆனால் தேர், ஏரியர், டிரான்ஸ்லியன் மற்றும் என்டர்சிட்டி ஆகியவற்றின் சேவைகள் இடையூறுகளுக்கு மத்தியில் நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈஃபில் கோபுரம் வியாழக்கிழமை பொதுமக்கள் செல்ல முடியாதவாறு மூடப்பட்டிருந்தது. ஈஃபில் கோபுர ஊழியர்கள் பெரும்பான்மையாக வேலை நிறுத்தத்திற்கு ஆதரவாக வாக்களித்தனர் என சிஜேதே தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. ஈஃபில் கோபுரத்தை நிர்வகிக்கும் SATE பிரதிநிதி இது பற்றிய கருத்து வெளியிடும் பொழுது அவர் வேலை நிறுத்தத்துக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவதாக கூறியிருந்தார். செப்டம்பர் 18ஆம் தேதி நடைபெற்ற போராட்டத்தின் பொழுதும் ஈஃபில் கோபுரம் மூடப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரான்சில் அக்டோபர் 2ஆம் தேதி வியாழக்கிழமை போராட்டத்தின் பொழுது நாடு முழுவதும் 76,000 காவல்துறையினர் ஜொந்தாவினர் பணிக்கு அமர்த்தப்பட்டிருந்தனர். இதனை அரசாங்கத்தில் இருந்து வெளியேறும் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ தெரிவித்துள்ளார். 76,000 பாதுகாப்பு பணியாளர்களில் 30,000 காவல்துறை அதிகாரிகள், 37,000 ஜொண்டாவினர், சில நகர் சார்பு பிரிவுகள் மொபைல் யூனிட் உள்ளடங்கியிருந்தனர். Paris இல் 5,000 காவல்துறை அதிகாரிகள் பணியில் ஈடுபட்டிருந்தார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் புதிய அரசாங்கம் இந்த வார இறுதியில் அறிவிக்கப்பட உள்ளது. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அரசியல் நெருக்கடியை தீர்ப்பதற்காக புதிய பிரதமர் செபஸ்டிய லூகோர்னோ தலைமையில் அமைச்சரவை குழுவை இந்த வார இறுதியில் அறிவிக்க உள்ளார். பிரான்சின் புதிய அமைச்சரவை குழு இந்த வாரம் சனிக்கிழமை காலை அல்லது ஞாயிற்றுக்கிழமை மாலை அறிவிக்கப்படலாம் என பிரெஞ்சு செய்தி நிறுவனமான AFP தெரிவித்துள்ளது. செபஸ்டியன் லூகோர்னோ 39 வயதான முன்னாள் பாதுகாப்பு அமைச்சரும் அரசியல் நுணுக்கம் கொண்டவரும் ஆவார். புதிய அமைச்சரவை குழுவில் 20 முதல் 25 அமைச்சர்கள் மாத்திரமே இடம்பெறுவார்கள். இதன் மூலம் முன்னாள் பிரதமர் பிரான்சுவா பைரோ அமைச்சரவையில் இருந்த 35 அமைச்சர்களை விட இது மிகவும் சிறிய குழுவாக இருக்கும். பல முக்கிய அமைச்சர்கள் தங்கள் பதவிகளில் தொடர்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த புதிய அமைச்சரவை பிரான்சில் நிலவி வரும் அரசியல் நெருக்கடியை தீர்ப்பதற்கான முயற்சியாக கருதப்படுகின்றது. செபஸ்டிய லூகோர்னு 3 வாரங்களுக்கு முன்னர் பிரதமராக நியமிக்கப்பட்டார். இப்போது அவரது தலைமையில் புதிய அமைச்சரவை குழு உருவாகின்றது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் 5 பேர் மச்சான்.
நீ வந்திறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி 2 நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கே ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. பிரான்சின் லே ரிப்பப்ளிக்கன் தலைவர் புரூனோ ருத்தையோ புதிய அமைச்சரவையில் அங்கம் பெறுவது சந்தேகமாகியுள்ளது. பிரான்சில் அரசியல் போராட்டங்கள் அதிகரித்து வருகின்றன. பிரான்சின் வலதுசாரிகளான லே ரிப்பப்ளிக்கன் கட்சி புதிய அமைச்சரவையில் பங்கேற்பு உறுதியற்றதாகியுள்ளது. பிரான்சின் லே ரிப்பப்ளிக்கன் தலைவர் புரூனோ ருத்தையோ செபஸ்திய லூகோர்னு அமைச்சரவையில் அங்கம் பெறுவது சந்தேகம் என கருத்து தெரிவித்துள்ளார். பிரதமர் செபஸ்திய லூகோர்னுவுடன் நடைபெற்ற நீண்ட ஆலோசனைக்கு பின்னர் தற்போது வரை நிபந்தனைகள் நிறைவேற்றப்படவில்லை என ருத்தையோ தெரிவித்துள்ளார். அரசாங்கத்துடன் ஒப்பந்தம் கிடைக்கும் வரை அவர்கள் ஆதரவளிக்க தயாராக இல்லை எனவும் புதிய அமைச்சரவையில் லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் பங்கேற்பு உறுதியற்றது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கத்தில் பங்கேற்க ரிப்பப்ளிக்கன் கட்சி முன்வந்துள்ள நிலையில் அவர்கள் நிபந்தனைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். செலவினங்களை குறைக்க வேண்டும், குடியேற்ற தொடர்பான கொள்கையில் கடுமையான மாற்றங்கள் தேவை, புதிய அரசாங்கத்தில் தொடர்ந்து இடம்பெற வேண்டுமானால் இந்த நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என ரிப்பப்ளிக்கன் கட்சியின் தலைவரும் முன்னாள் உள்துறை அமைச்சருமான புரூனோ ருத்தையோ நிபந்தனைகளை முன்வைத்ததாக தெரிவித்திருக்கிறார். பிரான்சின் பிரதமர் செபஸ்திய லூகோர்னோவுடன் சோசலிச கட்சி இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தியுள்ளது. Le rendez-vous de la dernière chance. சோசலிஸ்டுகள் எதிர் செபஸ்டியன் லூகோர்னு என விடயங்கள் நகர்த்தப்படுகின்றன. ஒரு சிறிய வெற்றியின் தேடல் நடத்தப்படுகிறது. பிரெஞ்சு சோசலிஸ்ட் கட்சி அக்டோபர் 3 வெள்ளிக்கிழமை காலையில் பிரான்சின் பிரதமர் செபஸ்டிய லூகோர்னோவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றது. இந்த சந்திப்பு Le rendez-vous de la dernière chance, கடைசி வாய்ப்புக்குரிய சந்திப்பு என அழைக்கப்பட்டுள்ளது. சோசலிஸ்டுகள் புதிய அரசாங்கத்தை நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம் வீழ்த்துவதை தவிர்க்க இரண்டு முக்கிய கோரிக்கைகளை முன்வைக்கின்றனர். தற்போதைய ஓய்வூதிய சீர்திருத்தத்தை நிறுத்தி வைக்க வேண்டும், மிக உயர்ந்த சொத்துக்கள் மீது புதிய வரியை அறிமுகப்படுத்த வேண்டும். கடந்த வாரம் பிரதமர் செபஸ்திய லூகோர்னு இந்த இரண்டு கோரிக்கைகளையும் நிராகரித்தார். இதனால் சோசலிஸ்டுகள் பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர்.
சோசலிஸ்ட் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டயபா தியோ இந்த பேச்சுவார்த்தையில் வெற்றி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை இல்லை என்று வியாழக்கிழமை அன்று கூறியுள்ளார். ரஷ்ய கப்பல் கேப்டனை France கடற்படை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். ரஷ்யாவின் நிழல் கப்பல் படை என சந்தேகிக்கப்படும் ஒரு எண்ணெய் ஏற்றுமதி கப்பலின் கேப்டன் மற்றும் முதல் அதிகாரியை பிரெஞ்சு அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். இந்த கப்பல் டென்மார்க்கின் கரையில் நடந்த ட்ரோன் சம்பவங்களுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுகின்றது. பிரெஞ்சு கடற்படை பொராக்கே எனப்படும் கப்பலில் ஏறி அதன் கேப்டன் மற்றும் முதல் அதிகாரியை கைது செய்துள்ளனர். செப்டம்பர் 22 அன்று டென்மார்க்கின் கோபெனாகன் நகருக்கு தெற்கே 50 கடல் மைல் தொலைவில் இந்த கப்பல் இருந்த பொழுது ட்ரோன் செயல்பாடு காரணமாக கோபெனாகன் விமான நிலையம் மாலை 6:30 அளவில் மூடப்பட்டது. மரீன் டிராபிக் நிறுவனத்தின் தரவுகள் இந்த தகவலை உறுதி செய்கின்றன. சந்தேகப்படும் கப்பல் பிரெஞ்சு நாட்டின் மேற்கு கரையில் உள்ள ச நசார் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த கப்பல் ரஷ்யாவில் தடை செய்யப்பட்ட எண்ணெய் ஏற்றுமதிகளில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.